எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதே நமக. ஆஞ்சநேயரை பற்றி, அவருடைய ஸ்துதியை பற்றி, தோத்திரங்களை பற்றி பார்ப்போம். கோஷ்பதி கிருதவாராசிம் மசக்கி கிருதராட்சசம் ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே நிலாத்மஜம். கடலை குளம்படி போல் செய்வதவரும் அரக்கர்களை கொசுவலை போல் செய்தவரும் ராமயமாகிற சிறந்த மாலையின் ரத்னம் போன்று விளங்குபவருமாகிய வாயுபுத்தரை வணங்குகிறேன். அஞ்சனா நந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீச மக்ஷஹந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம். அஞ்சனாதேவியின் ஆனந்த புதல்வரும் ஜானகியின் துன்பத்தை துளைத்தவரும் வானர தலைவரும் அனாகுமாரனை கொன்றவனும் இலங்கைக்கு பயம் விளைவித்தவருமான வீரனை வணங்குகிறேன். மனோஜவம் மாருத துல்லியவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானர யூதமுக்கியம் ஸ்ரீ ராமதூதம் சிரசா நமாமி. மனதை ஜெயித்தவரும் வாயுவுக்கு சமமான வேகம் உடையவரும் இந்திரியஜம் உடையவரும் புத்திமான்களில் சிறந்தவரும் வாயுபுத்திரரும் வானரர்களில் முக்கியமானவருமாகிய ராமபிரானின் தூதரை தலையால் வணங்குகிறேன். உல்லங்க சிந்தோ சலீலம் சலீலம் யசோக வக்னிம் ஜனகாத் மஜாய ஆதாய தேனை பததாதலங்காம் நமாமிதம் பிராஞ்ச ஆஞ்சநேயம். கடல் நீரை விளையாட்டாக கடந்து ஜானகியின் சோகமாகிற தீயை எடுத்துக்கொண்டு அதனாலேயே இலங்கையை எவர் எரித்தாரோ எந்த ஆஞ்சநேயரோ அவரை கைகூப்பி வணங்குகிறேன். ஆஞ்சநேய மதிபாண்டலானனும் காஞ்சனாத்ரி கவனீய விக்கிரகம் பாரிஜாத திருமூலவாசினம் பாவயாமி பவமான நந்தனம். சிவந்த முகமுடையவரும் பொன்மாலை போன்று கம்பீரமான தோற்றமுடையவரும் பாரிஜாத மரத்தடியில் வசிப்பவரும் வாயு புத்திரருமாகிய ஆஞ்சநேயரை தியானிக்கிறேன். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருத மஸ்த காஞ்சலீம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதீம் நமத ராட்சசாந்தகம். எங்கு ராமருடைய புகழ் பாடப்படுகிறதோ அங்கங்கு சிரமேற்கூப்பிய கையுடன் ஆனந்த பாஷ்ப கண்ணுடனும் தோன்றுபவரும் அரக்கர்களுக்கு யமனை போன்றவருமாகிய வாயு புத்திரரை வணங்குகிறேன். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வ அரோகதா அஜாட்யம் வாக்படுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். புத்தி, பலம், புகழ், தைரியம், பயமின்மை, நோயின்மை, சுறுசுறுப்பு, சொல்வன்மை எல்லாம் ஹனுமாரை தியானிப்பதால் சித்திக்கும். துவாரீகிருத சிதார்த்தி பிரகடீகிருத ராம வைபவ ஸ்பூர்த்தி தாரித தசமுக கீர்த்தி புரதோ மமபாது ஹனுமதோ மூர்த்தி. சீதையின் துன்பத்தை தொலைத்தவரும் ராம வைணவ பெருமையை பிரகடனம் செய்தவரும் ராவணனுடைய கீர்த்தியை அழித்தவரும் ஆகிய ஹனுமாருடைய திருவுருவம் என் முன்னின்று என்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. பஞ்சமுக ஆஞ்சநேயரின் காயத்ரி மந்திரங்கள். முதலில் ஹனுமான். ஓம் ஆஞ்சநேயா வித்மகே வாயுபுத்திராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். நரசிம்மர். ஓம் விக்ரரூபாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நிருசிம்ம பிரச்சோதயாத். கருடன். ஓம் பக்ஷிராஜாய வித்மகே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். வராகர். ஓம் புவராகாய வித்மகே இரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஹயக்ரீவர். ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். அதற்கு மேலாக பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமியை பற்றி பார்ப்போம். ஸ்ரீ வராக தெய்வம், கருடன், ஹனுமான், நரசிம்மசுவாமி, ஹயக்ரீவன். முதலில் ஸ்ரீ ஹனுமான் அஞ்சனா கேசரி என்ற வானர் தம்பதிக்கு வாயுதேவன் அம்சமாக அவதரித்தார். ஸ்ரீராமன், லக்ஷ்மணன் மற்றும் வானரப் படைகள் பிரம்மாஸ்திரத்தினால் மயக்கமுற்று இருக்கும் சமயம் ஜம்பவான் சசேனன் அபிப்பிராயப்படி மூலிகை மருந்துகள் நிறைந்த துரோணமலைக்கு சென்று மூலிகை தேடினால் குறிப்பிட்ட சமயமாகிவிடும் என்று நினைத்து மலையையே தூக்கி கொண்டு வருகிறார் பக்தாஞ்சநேயர். இந்த நிலையை முன்பே தீர்மானித்து பாய்ந்து வேகமாய் மலையை தூக்கி வருவதை நினைத்து வானர முகத்தை ஏற்றுக்கொண்டார். நினைத்ததை முடிக்கவும் தைரியம் நிறைந்த ஆற்றலையும் செய்ய சிங்கமுகமும் எந்த விஷசக்தியும் ஒன்றும் செய்யாமல் இருப்பதற்கும் தன் செயலுக்கு எந்த தடங்களும் இல்லாமல் இருப்பதற்கும் மிக்க வேகமும் மிக உயரே பறக்கும் சக்தியும் வெகு தொலைவில் உள்ள பொருளையும் காணும் சக்தி கொண்ட கருடாழ்வார் முகத்தையும் ஜலத்திலோ ஆழமான இடத்திலோ இருந்தாலும் அதை மூச்சுக்காற்றால் இழுத்து கொண்டு வருவதற்காக வராக முகமும் நினைவு சக்தி ஆற்றலையும் வர பலத்தால் கவரும் அசுரர்களையும் அடித்து மீட்கும் சக்தியுள்ள குதிரை முகமும் கொண்டுள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஹயக்ரீவன் வராக பெருமாள் நிருசிம்மன் கருடாழ்வார் இவர்களை வேண்டி அடையாளமாக ஒவ்வொருடைய முகமும் தலை ஆயுதத்துடன் கூடிய இரு கைகளை ஏற்றுக்கொண்டு விளங்கும் பஞ்சமுகாஞ்சநேயரை நாம் வணங்கி பிரார்த்தனை செய்வோம், பிரார்த்திப்போம். என்றால் இப்போ இருக்க கலியுகத்தில் ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஏற்படக்கூடிய இயற்கையின் சீற்றம், அதற்கு மேலாக எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள், அதற்கு மேலாக நம் மனதில் ஏற்படக்கூடிய சஞ்சலங்கள், சங்கடங்கள், மனத்துயரங்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கக்கூடியவரும் அப்படி நினைத்து நின்று சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தவனே ஹனுமான். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயனை பற்றி ஸ்லோகங்களும் எந்தெந்த காரியத்திற்காக எந்தெந்த முகத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதற்கும் சொல்லப்பட்டுள்ளது. நாமும் அவரை பிரார்த்தனை செய்வோம். நாமும் நலமாக வாழ வேண்டும். நாடும் நலமாக நல்ல வளர்ச்சி பாதையில் சென்று நாட்டை ஆள்பவருக்கும் அரசாங்கத்தை நடத்துபவர்களுக்கும் நல்ல சுபிட்சத்தையும் தைரியத்தையும் அவர்கள் நினைக்கக்கூடிய அனைத்து மக்களுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள், மக்களுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு பணியின் பலிதம் ஏற்பட வேண்டும். அதற்கு நாம் வாயுபுத்திரனான ஆஞ்சநேயனையும் பஞ்சமுக ஆஞ்சநேயனையும் பிரார்த்தித்து எல்லோரும் நலமாக வாழ வேண்டும், வளமாக வாழ வேண்டும், நாடும் வளர்ச்சி பாதையில் சென்று நல்லபடி அனைவரும் வாழ வேண்டும் என்று பஞ்சமுக ஆஞ்சநேயரை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.